அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். புகழும் பணமும் ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். புகழ் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவம், ஒன்பதாம் பாவம். பணம் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம் தான். ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இவர்கள் வலுவாக இருந்து லக்னாதிபதியும் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு பணமும் கிடைக்கும், புகழும் கிடைக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி, ரெண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி இந்த ஐந்து பாவங்களுமே வலுவாக இருந்து ஜாதகத்தில் மிக நல்ல ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது ஜாதகர் எந்த தொழில் பண்ணாலும் சரி பேரும் கிடைக்கும், புகழும் கிடைக்கும். இதில் ஐந்து ஒன்பது புகழை குறிக்கும். என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஐந்தாம் பாவம் குறுகிய புகழ், ஒன்பதாம் பாவம் நீண்ட புகழ். அப்போ ஒரு மனிதனுக்கு ஐந்தாம் பாவம் சம்மந்தப்பட்ட புகழ் குறுகிய காலத்திலும், ஒன்பதாம் பாவம் சம்மந்தப்பட்ட புகழ் நீண்ட காலத்திலும் இருக்கும். ரெண்டுமே ஒரு ஜாதக சம்மந்தப்பட்ட அந்த ஜாதகருக்கு நீண்ட நெடிய புகழ் காலம் வரைக்கும் இருக்குது. இதில் ரெண்டு பதினொன்று பாதிக்கப்படாமல் இருந்தால் மிகப்பெரிய தனவரவு ஜாதகருக்கு எப்பொழுதுமே உண்டு. இதே சமயத்தில் ஒரு ஜாதகத்தில் இந்த பாவங்கள் நன்றாக இருந்து குருவும் சுக்கிரனும் மிக மிக வலுவாக இருக்கும் பொழுது இதை காட்டிலும் அதிகமான பண வரவு ஜாதகருக்கு உண்டு. அப்போது ஒரு ஜாதகத்தில் பணம் கிடைக்குமா, புகழ் கிடைக்குமா, இல்லை அது பணமும் புகழும் கிடைக்குமா அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்திலே இருக்குது. அப்போ ஜாதகம் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கோ ஜாதகருடைய வாழ்க்கை தரம் அந்த அளவுக்கு வலிமையாக இருக்கும் அப்படிங்கிறதான் நாம் இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. இது முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை நாம் மறக்கக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் என்ன பாவம் பாதிக்கப்பட்டிருக்கு, எதை பண்ணால் எது கிடைக்கும் அப்படிங்கிறது விதியும் அதிலே இருக்குது, விளக்கமும் அதிலே இருக்குது. உங்கள் ஜாதகத்தை பார்த்து அந்த முடிவுகளை எடுத்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.